உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இன்று ஆனி அமாவாசை, தப்பித்தவறி கூட இந்த தவறுகளை செய்து விடாதீர்கள், என்ன வந்து செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
அமாவாசை அப்படின்னு சொன்னால் அந்த நாளில் விரதம் இருந்து மதியானம் வந்து இலையில சாப்பிடணும், காகத்துக்கு உணவு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிடணும். நம்ம முன்னோர்களுக்கு வந்து திதி தர்ப்பணங்கள் இதெல்லாமே செய்யணும். இதெல்லாம் செய்யும்போது புண்ணியம் அப்படின்றது நமக்கு வந்து சேரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்மளுடைய சந்ததிகளுக்கும் அந்த புண்ணியம் வந்து வந்து சேரும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். நம்ம வந்து எந்த வருடத்துல நம்ம எந்த வழிபாடு செய்ய வேணும்னாலும் செய்யாமலாம் இருக்கலாம். ஆனால் எப்பவுமே முன்னோர்கள் வழிபாடு அப்படின்னு வரும்போது அதை கட்டாயமாக செஞ்சுதாங்க ஆகணும். அதை செய்யாமல் எப்பவுமே இருக்கவே கூடாது அப்படின்னு ஜோதிட சாஸ்திரங்கள்ல சொல்லப்படுது. நம்ம முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்துட்டு அந்த உணவை படையலிட்டு அவங்களுடைய ஆசையை வாங்கும் போது நமக்கு பாக்கியஸ்தானம் அப்படின்றது வலிமை பெறும். இதனால குழந்தை பிறப்பு, திருமண தடை, வறுமை, நோய்கள், kadanthollai இந்த மாதிரியான பிரச்சனைகள் நீங்கி கர்ம வினைகளுக்கு ஒரு பலன் அப்படின்றது நிச்சயமாக கிடைக்கும். நம்மளுடைய பித்ருக்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சக்தி வாய்ந்தவர்கள். அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைச்சதுன்னா புண்ணியமும் செல்வமும் நமக்கு வந்து கிடைக்கும். இந்த அமாவாசை நாட்கள்ல நம்ம வீட்டு வாசல்ல முன்னோர்கள் வந்து காத்திருப்பாங்களாம். அவங்களுக்கு நம்ம தர்ப்பணம் வந்து கொடுக்கறது அப்படின்றது ரொம்ப நல்லது. இப்போ இந்த நாள்ல நம்ம என்னென்னலாம் செய்யலாம், என்னென்னலாம் செய்யக்கூடாது அப்படின்றத பத்தி பார்க்கலாம். அமாவாசை நாள்ல பித்ருக்கள்னு சொல்லக்கூடிய முன்னோர்கள் வந்து பெற்றோர்கள் முறையாக வழிபட்டு வணங்கி ஆராதிச்சோம் அப்படின்னா அதனால கிடைக்கக்கூடிய பலன்கள் அவங்களுக்கும் அவங்க பிள்ளைகளுக்கும் போய் சேரும் அப்படின்னு தர்ம சாஸ்திரத்துல சொல்லப்படுது. நம்ம வந்து விரதம் இந்த நாள்ல இருக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா விரத படையலாக செய்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். முக்கியமாக இந்த நாள்ல தர்ப்பணங்கள் செய்யணும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா காலையில உணவு எதுவுமே எடுத்துக்காம நம்ம முன்னோர்களுக்கு பிடிச்சமான உணவை இலையில வச்சு அவங்க படத்துக்கு பூக்கள் போட்டு குடும்பத்தோட வணங்கணும். அதுக்கப்புறமா காகத்துக்கு சமைச்ச உணவு எல்லாத்துலேயுமே கொஞ்சம் எடுத்து கொடுக்கணும். அதுக்கப்புறமா இலையில உணவு வச்சு சாப்பிடணும். முக்கியமா இந்த நாள்ல ஒரு நாலு பேருக்காவது உணவு வந்து அன்னதானமாக நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா அதுதான் இருக்கிறதுலே மிகப்பெரிய புண்ணியத்தை வந்து நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி முன்னோர்களை நினைச்சு இந்த நாள்ல நீங்க எந்த காரியம் நல்ல காரியங்கள் செய்தீங்கனாலும் அது வந்து மும்மடங்கு பலனை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்படுது.
சாயந்தரம் கண்டிப்பாக விளக்கேற்றணும். மறுபடியும் குடும்பத்தினர் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து நம்ம முன்னோர்களையும் இறைவனையும் நமஸ்காரம் செய்யணும். அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் செய்கிற கணவருக்கோ டிஃபன் உணவு அப்படின்றத வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து கொடுக்கணும். அன்னைக்கு வந்து ஒரு கைப்பிடியாவது இரவில் சாதம் வந்து சாப்பிட்ற மாதிரி குடும்பத்தில் இருக்கவங்க பார்க்கணும். இந்த நாளில் என்ன வந்து சாப்பிடணும் சாப்பிடக்கூடாது அப்படின்றதும் இருக்குங்க. அமாவாசை அன்னைக்கு நம்ம முன்னோர்கள் வீட்டு வாசல்ல வந்து எள் தண்ணி வந்து பெற்றுக்கிறதுக்காக காத்துட்ருப்பாங்களாம். அன்னைக்கு விரதம் இருக்கவங்க வாசல்ல கோலம் போடக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது, வெங்காயம் பூண்டு இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. அன்னைக்கு தினத்துல யாரையும் கோபமாக பேசக்கூடாது. அதே மாதிரி வீட்டு வாசல்ல இந்த நாள்ல கோலம் போடுறதை தவிர்க்கணும். முன்னோர்களை வழிபட்டதுக்கு அப்புறமா தான் தெய்வ வழிபாடுகளை தொடரணும் அப்படின்றதுனால இந்த நாள்ல வீட்டு வாசல்ல கோலம் போடுறது கிடையாது. கோலம் போடுறது எதுக்கு? தெய்வ வழிபாட்டுக்காக. அதனால நம்ம வந்து முன்னோர்களை இழந்து அவங்க பிரிவால வாடக்கூடிய அந்த திதி அமாவாசை நாட்கள்ல கோலம் போடுறதை தவிர்த்துக்கணும். அதே மாதிரி காகத்துக்கு முக்கியத்துவத்தை கொடுக்கணும். அன்னைக்கு காது காகத்துக்கு சாதம் வச்சுட்டு அது சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் எல்லாருமே வந்து சாப்பிடணும். சனீஸ்வர பகவானுடைய வாகனமாக இருக்கக்கூடிய காகம் யம யமலோகத்துடைய வாசல்ல இருக்கதாகவும் அது யமனுடைய தூதுவன் அப்படின்னும் சொல்லப்படுது. அப்ப காகத்துக்கு சாதம் வச்சோன்னா யமலோகத்துல வாழக்கூடிய நம்ம முன்னோர்கள் அமைதி அடைந்து நமக்கு ஆசி வழங்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி காகம் வந்து சாதத்தை எடுக்கல அப்படின்னா முன்னோர்கள்ல யாருக்கு ஒருத்தவங்களுக்கு ஏதோ ஒரு மனக்குறை இருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.